அனைவருக்கும் வணக்கம். லைவ் வீடியோ போட்டு மக்கள்கிட்ட சில விஷயங்களை விவாதிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. நாம் தமிழர் கட்சிக்காக நம்மளால் முடிஞ்சது சில விஷயங்கள் பண்ணணும்னு ஒரு சின்ன சின்ன ஆசைகள்லாம் இருக்குது. அதில் லைவாக மக்கள் மனதில் இருப்பதை நம்ம பேசி நம்மளும் தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை மக்கள்கிட்ட வெளிப்படையாக சொல்லணும் அப்படிங்கிற ஒரு சில காரணங்களுக்காக தான் லைவ் காணொலியாக போடணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் போட்டுக்கிட்டு இருக்கேன். இது வருங்கால சந்ததியினருடைய வாழ்வாதாரத்தை நம் மனதில் கொண்டு எதிர்காலத்தில் நம் நம்மளுடைய சந்ததிகள் எப்படி இந்த உலகத்தில் வாழ போகிறாங்க, அதற்கான வா என்ன நம்ம வழிவகை செய்திருக்கிறோம், இது போன்ற சில விஷயங்களை பற்றி பேசணும். அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியோட கொள்கை, இந்த ஆட்சி வரைவு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஆட்சி வரைவு, அதில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது, தமிழகம் முழுவதும் ஐந்து தலைநகரங்கள், நீர் நீர்வள பெருக்கங்கள், கல்வி, மருத்துவம், விவசாயம் சார்ந்த விஷயங்கள், இது போன்று நிறையா இருக்குது. இது இதை பற்றி நிறையா பேசணும் மக்களாகிய உங்கள்கிட்ட. லைவ் காணொளி போடலான்னு இருக்கேன். உங்களுடைய மனசில் என்ன தோணுதோ அதை இந்த காணொளி கீழே கமெண்டாக நீங்கள் சொல்லுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நாளையிலிருந்து இந்த லைவ் காணொளி தொடரும். நன்றி.